Jananayagan படத்துக்கு அப்புறம் h vinoth இயக்கத்துல தமிழ்ல டாப் ஆக்டர் நடிக்க இருக்காரு. Dhanush அவர்கள் சைக்கோ த்ரில்லர் படத்தை இயக்கிய இயக்குனரோடு நடிக்க இருக்காரு. நடிகை வனிதா விஜயகுமார் அவங்க குடும்பத்தை பத்தி வருத்தமா பேசியிருக்காங்க. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இந்திய சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருவர் தான் நடிகர் Dhanush. இவர் தமிழ் சினிமால அறிமுகமாகி பாலிவுட், ஹாலிவுட் வரையிலும் நடிச்சிருக்காரு. இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்துல சமீபத்துல வெளியான குபேரா திரைப்படத்துக்கு மக்கள் கிட்ட கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்துல நாகார்ஜுனா, ராஷ்மிகாலாம் நடிச்சிருந்தாங்க. இப்போ நடிகர் Dhanush அவர்கள் அடுத்ததா முன்னணி இயக்குனரான h vinoth இயக்கத்துல நடிக்க இருக்காரு. இவரு விஜயோட கடைசி படமான jananayagan படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிலீஸ் ஆக இருக்கு. jananayagan படத்தோட வேலைகள் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கான். இதை முடிச்சுட்டு இயக்குனர் h vinoth Dhanush ஐ வச்சு அடுத்ததா படம் எடுக்க இருக்காரு. இந்த படத்துக்காக ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் போர் தொழில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு சைக்கோ த்ரில்லர் மூவியை இயக்கியிருந்தாரு இயக்குனர் விக்னேஷ் ராஜா. இந்த திரைப்படத்துல சரத்குமார், அசோக் செல்வன், சரத்பாபு, நிழல்கள் ரவின்னு இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததா இவர் எப்ப படத்தை இயக்க போறாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்களுக்கு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இவரோட இயக்கத்துல நடிகர் Dhanush நடிக்க இருக்காரு. இவருக்கு ஜோடியா நடிகை மமிதா பைஜு நடிக்க இருக்காங்க. இந்த படத்தோட பூஜை ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்தை குறித்து அடுத்தடுத்த அப்டேட்கள் வெளியாகும்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நடிகை வனிதா விஜயகுமார் ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல மனசுடைஞ்சு பேசியிருக்காங்க. அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட சொந்தக்காரங்க எல்லாரும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஆறு ஏழு பேர் தான் ஓவர் ஆக்ஷன் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கெல்லாம் போய் உபதேசம் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அப்படி இருக்கீங்களான்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வருமான ரீதியா நான் இன்னும் அன்றாட காட்சி தான். சின்ன வயசுல இருந்தே பணம் காசுலாம் பார்த்தாச்சு. அதனால எனக்கு சொத்து விஷயம் பெரிய விஷயமா தெரியல. ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு, அதை சரி பண்ணவும் வழி இருக்கு. காசு பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க கிட்ட அன்பு பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்லாம் இல்லை, ஆனா எல்லா மெமரிஸும் என்கிட்ட இருக்குன்னு ஷேர் பண்ணியிருக்காங்க நடிகை வனிதா விஜயகுமார். இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.